இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இப்ப என்ன போட்டினா அன்லிமிட்டெட் பரோட்டா.
பரோட்டாவா?
என்னடா இமயமலையே உள்ள தெரியுது. ஆமா, யார் வேணாலும் சாப்பிடலாம். என்ன ஒண்ணு, கையால சாப்பிடக்கூடாது. கையை பின்னாடி கட்டிட்டு வாயாலே அப்படி சாப்பிடணும். ரெடியா? அங்க இருக்கு பரோட்டா, வாங்க. இங்க பாருங்க, பரோட்டா இருக்கு.
தெரியும்.
ஒரு முக்கியமான ரூல்ஸ் இருக்கு.
கோழிக்கறி குழம்புன்னு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான்.
கையால சாப்பிடக்கூடாது, பரோட்டா பிக்க கூடாது.
இரு, இந்த பரோட்டா வீடியோ முடிஞ்சோடனே சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
நல்லா கையை பின்னாடி கட்டிக்கின்னு அப்படிதான் சாப்பிடணும். இந்தாங்க இந்தாங்க பரோட்டா சாப்பிடுங்க.
ஆமாம்.
ஆமா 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 ஆமா.
பிக்க கூடாதா?
முத வந்து ஆளுக்கு வந்து இந்தாங்க, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு வைக்கிறேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டு அடுத்தது வந்து எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கிங்க. ரெடியா? ரெடியா? 1 2 3. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தக்காளி தக்காளி தக்காளி. நாங்கள் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் நாங்கள் மட்டும் முக்கியம் இல்லை, முக்கியமான காரணம் நீங்கள் தான். இப்போ நம்ம 50,000 சப்ஸ்கிரைபர் போக போகிறோம். நம்ம 50,000 சப்ஸ்கிரைபர் போன பிறகு கமெண்ட் பண்ணுற முக்கியமான ஒரு 5 நம்பர்ஸ் எடுத்து அவங்களுக்கு முக்கியமாக பெரிய கிஃப்ட் கொடுக்க போகிறோம். நம்ம ஃபேமிலி எல்லாரும் ஒரு ஹாய் சொல்கிறேங்க.
ஹாய்.
என்ன பரோட்டா கூட சண்டை போடுறாங்களே, சாப்பிட மாட்டாங்க. ஐயோ ஐயோ வாய போகிறோம். சூப்பர் சூப்பரா. என்ன பரோட்டா கூட சண்டை போடுறான் பாரு. யோ என்ன சொல்லி கிடக்குறான்?
நான்
ஏம்பா லாஸ்டா ஒரு சிக்கன் இருக்குது, அந்த சிக்கனை சாப்பிட்டாதான் யார் யார் போட்டி பட்டு. ஏம்பா கருப்பு சாப்பிட்டாம்பா, அவன் எங்க சாப்பிட வர? இந்த டீம் ஜெயிச்சது வந்து தக்காளி தான்.
தக்காளி தக்காளி தக்காளி.
வெங்காய டீம் தோத்துட்டீங்க. 8 பரோட்டா மூழ்கிட்டு ஒண்ணுமே இல்லாத போல மூஞ்ச காமிக்கிற. வாங்க அடுத்த போட்டிக்கு போவோம்.
ஹாய் தக்காளி வெங்காயம் ஃபேமிலி, நான் தான் பேபியாக நடிக்கிறேன். என் நடிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த தக்காளி வெங்காயம் சேனலில் தான் இருக்கிறேன். இனிமேலும் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தா இன்னும் நல்லா நடிப்பேன்.
இப்ப என்ன பண்ண போறேன்னா டிக்கிலோனா. எல்லாரும் ரெடியா?
ரெடி.
வாங்க வாங்க தக்காளி டீம்ல வாங்க. வெங்காயம் நீங்களா வாங்க. ஏம்பா ரெடியா? இரு இரு இரு, யாரு? யோ என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க? எப்பா எங்களுக்கு இதுதான்ப்பா டிக்கி. சரிப்பா ஓகே. ஏம்பா ரெடியாப்பா? ரெடியா? ரெடி 1 2 3. என்னடா இது? என்னடா இது? என்ன பண்றாங்க? ஏய் எல்லாம் உடைச்சிட்டாங்க, நீங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியும். ஓடா.
ஏய் வச்சிட்டாங்கப்பா. இந்த ஐட்டம் எந்த டீம் ஜெயிச்சுன்னா வெங்காய டீம் தான் ஜெயிச்சது.
வெங்காயம் டீம் இப்போ ஜெயிச்சது, தக்காளி டீம் எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஜெயிச்சிட்டு இருக்கோம். போ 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 போ.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காத்துக்கிருப்பு கலை. நம்ம தக்காளி வெங்காயம் சேனலுக்கு வந்து நம்ம காமெடி வீடியோஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய காமெடி வீடியோ புதுசு புதுசாக வரும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்து. வலி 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 வலி.
ஏ வெல்றா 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 வெல்றா.
இருப்பா இருப்பா இருப்பா. கயிறு இருக்கு போட்டிலாம் இல்ல. இப்ப என்ன போட்டினா கண்ணை கட்டி காட்டுல விட போறோம். அப்பா கண்ணை கட்டி காட்டுல விட போற. ரெடியா? Ready ready. கயிறு எடுத்துட்டு வாங்கப்பா, எடுத்துட்டு வாங்கப்பா, வாங்கப்பா. ரெடி 1 2 3. கயிறுல படாம தாண்டி உள்ள போகணும். அப்படியே கயிறு கீழே போங்க, கயிறு கீழே போங்க, கயிறு கீழே. அதே தான், அதே தான். கயிறு கீழே, கயிறு கீழே போங்க.
கயிறு தொட்டு பார்க்கலாமா?
கயிறு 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 எதிர்தான் இருக்கும். கயிறு தொடக்கூடாது. கயிறு தொட்டா அவுட்டு, கயிறு தொட்டா அவுட்டு, கயிறை தொட்டா அவுட்டு, கயிறு தொட்டா அவுட்டு, கயிறு தொட்டா அவுட்டு, கயிறு தொட்டா அவுட்டு.
தெரியாதுப்பா, ரூல்ஸ் சொல்லப்பா, ரூல்ஸ் சொல்ல, ரூல்ஸ் சொல்ல.
தாண்டு தாண்டு தாண்டு. சூப்பரா பாம்பு பாம்பு அவன்.
பாம்பா எங்க?
ஐயோ
தாண்டா ராமா, தாண்டிக்க, தாண்டா ராமா, மட்டையை தாண்டு, இந்த மாதிரி இந்த குச்சியை தாண்டு, இப்படி அடி, அப்படி தாண்டு.
ஏம்மா ஏம்மா பேபி பேபி பேபி, கயிறு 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 உள்ள, கயிறு உள்ள வா, உள்ள வா, உள்ள புந்து வா, உள்ள புந்து வா. எது காட்சி எங்கேயோ நின்று கிடக்குறான். அப்படிதான் போற பாரு. என்ன பாரு, கண்ணை கட்டி காட்டுல விட்டது. எந்த டீமும் ஜெயிக்கல. தக்காளி டீமும் ஜெயிக்கல, வெங்காய டீமும் ஜெயிக்கல. மூஞ்ச மட்டும் சோகமா வச்சுக்காத. ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ற அந்த கயிறே இல்லை, இருந்தாலும் தாண்ட மாட்டேன். இப்ப இந்த போட்டியில போனாரு துண்டுற போட்டினாவே எப்பவுமே யார் ஜெயிப்பாங்க?
தக்காளி
தக்காளி தான்.
இந்த ஐட்டம் வெங்காய டீம் ஜெயிக்கணும்.
கண்டிப்பா ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கும். ஓகே, இங்க பாரு, 30 செகண்ட் தான்.
வாய்ப்பே இல்லை.
ஓகேவா? யார் கரும்பு வேகமா துண்ணு முடிக்கிறாங்களோ அந்த டீம் தான் ஜெயிக்கும். 1 2 3.
ஏ துண்டா,
பேபி கரும்பு துண்டு பக்கத்து மூஞ்சில மூஞ்சிடாத, கீழே துப்பு.
நல்றா.
கரும்புல இனிப்பே இல்ல நடுவுல.
அவனுக்கு சர்க்கரை அள்ளி கொடுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டோம். வெங்காயம் புரோட்டா திங்கிற போட்டியில் என்கிட்ட இருந்த புரோட்டாவை எடுத்து அவன் ஒன்று சாப்பிட்டான். டீம் தோக்குதோ ஜெயிக்குதோ, புரோட்டா போச்சு இல்லை.
அம்மா 30 செகண்ட் முடிய போகுது. யார் சாப்பிட்டது?
நான் சாப்பிட்டேன்.
கையில வச்சுக்கிறிய? ஐயம்மா 30 செகண்ட் உள்ள சாப்பிட்டது வந்து நீ இவ்வளவு வச்சுக்கிற. ஜெயிச்சது வந்து தக்காளி டீம் பா. இதுல
நடுவர, இப்போ விளையாடின விளையாட்டுல எந்த டீம் வந்து வின் பண்ணுச்சு?
வெங்காய டீம் வேற இல்ல, தக்காளி டீம் வேற இல்ல, ரெண்டு டீமும் எங்களது ஒண்ணுதான்.
அப்புறம் எதுக்கு போட்டி வச்சிக்க?
இது ஒரு நம்ம மக்களுக்காக பார்த்து சந்தோஷப்படணுக்காக. நாங்கள் பொங்கலை நல்லபடியாக கொண்டாடிட்டோம். நீங்களும் பத்திரமா சேஃபாக கொண்டாடுங்க. மாடுபிடி வீரர்களே பார்த்து பத்திரமா மாடு பிடிங்க, வண்டியில் வேகமாக போவாதீங்க. மாட்டு பொங்கல் தை பொங்கலை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலில் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்கள் சேனல். Hi family.
Happy Pongal.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம். Hi hi. இங்கே வாங்க, முன்ன வா. இவ்வளோ நாள் இவர் பார்த்தே இருக்க முடியாது. இவர் தான் நம்ம எடிட்ரு. தக்காளி வெங்காயம் சேனலு, அந்த பட்டாப்பட்டி குக்கிங் இவர் தான் எடிட்ரு. அப்படியே எல்லாரும் சொல்லுப்பா, உன் பேர் என்ன? ஹாய் சொல்லு.
தக்காளி. ஹாய், என் பேர் வெங்காயம்.
இதே பாருங்க, முக்கியமான ஆளு.
யார் சார் இவரு? இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அந்த கொஞ்சம் கண்ணு அசை வைக்காமீங்க.
மெதுவா மெதுவா மெதுவா, பூமி தாங்காதடா, மெதுவா பண்ண, பழைய வீடு.
ஹாய் தக்காளி ஃபேமிலிஸ், நான் தான் உங்க நெட்டையன். நான் தான் உங்கள் காத்துக்கிருப்பு கலை.
Hi friends, I am Undiyal.
I am பச்சைக்கிளி.
பாவமா சொல்றாரு பாருங்க. ஹாய் சொல்லு நல்லா.
ஹாய் முனியாண்டி.